ஸ்ரீவைஷ்ணவ கல்வி திட்டம் ஸ்ரீ வரவரமுனி வித்யாலயம் ஆன்லைன் 72ஆம் சிறப்பு வகுப்பு. நம் சுவாமி வழங்கும் மங்களாசாஸனம்.
ஆழ்வார் ஆச்சாரியார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வரவரமுனி வித்யாலயம் வகுப்பு 72வது வகுப்பு. இன்னைக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, நம்ம சுவாமி நம்மளோட சேர்ந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு ஒரு சின்ன விஞ்ஞாபனம். முக்கியமா குழந்தைகள் வந்து வீடியோ ஆன் பண்ணிட்டு சுவாமி சொல்றத கேட்டாக்கா நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்றேன். எல்லாரும் வீடியோ ஆன் பண்ணிக்கோங்க முடிஞ்சவா. குழந்தைகள் அவசியம் வீடியோ ஆன் பண்ணிக்கணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். இப்போ நம்ம சுவாமிக்கு விஞ்ஞாபனம் பண்றேன். சுவாமி தேவரீர் மங்களாசாஸனம் ஆரம்பிக்கலாம். அடியேன்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். இந்த வரவரமுனி வித்யாலயம், ஸ்ரீ வரவரமுனி வித்யாலயம் வகுப்புகள் இது தொடர்ந்து நன்றாக நடைபெற்று வருவது மிகுந்த சந்தோஷத்தை அளிக்கக்கூடியது. இதிலே கலந்து கொண்டு கற்றுக்கொள்ளக்கூடிய அனைத்து வித்தியார்த்திகள் அவர்கள் அனைவருக்கும் அடியனுடைய மங்களாசாசனங்கள். அதே போல தொடர்ந்து இந்த வகுப்புகளை நடத்தி வரக்கூடிய சுவாமிகள் அவர்களுக்கும் அடியனுடைய மங்களாசாசனங்கள். நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே ஆழ்வார்களுடைய பாசுரங்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் உண்டு. இந்த பாசுரங்களை கொண்டுதான் நாம் நம்முடைய சம்பிரதாய அர்த்தங்களை எல்லாம் நன்றாக அறிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட பாசுரங்களிலே முக்கியமான பாசுரங்களாக அமைந்திருப்பவை நித்தியானுசந்தானத்திலே நம்முடைய பெரியோர்களாலே சேர்க்கப்பட்டுள்ளன. அந்த நித்தியானுசந்தான பாசுரங்கள் என்று வரும்பொழுது திருப்பல்லாண்டு, கண்ணினுஞ்சிறுத்தாம்பு, திருப்பள்ளியடிச்சி, திருப்பாவை, அமலனாதிபிரான், கோயில் திருவாய்மொழி, ராமானுச நூற்றந்தாதி, உபதேச ரத்தினமாலை இவையெல்லாம் நித்தியானுசந்தானத்திலே கொள்ளப்பட்டுள்ளன. அதாவது இந்த பாசுரங்கள் எல்லாம் நாம் தினமும் சேவிக்கணும் ஒரு தடவையாவது. நித்தியானுசந்தானம்னா அதுதான், தினமும் சேவிக்கக்கூடிய பாசுரங்கள். இந்த பாசுரங்களைத்தான் இப்பொழுது நம்முடைய இந்த ஆன்லைன் வகுப்புகள் மூலமாக குழந்தைகளுக்கு மற்றும் பெரியோர்களுக்கும் சொல்லிக் கொடுத்து வருகிறோம்.
இந்த பாசுரங்களை தெரிந்து கொள்வதோடு அவற்றினுடைய அர்த்தங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா பாசுரங்களுக்கு பெரிய மதிப்பே அந்த பாசுரங்கள் காட்டக்கூடிய அர்த்தத்தினாலே தான். ஸ்ரீமன் நாராயணனே பரம்பொருள், அவனே பரதெய்வம், நாம் எல்லாரும் அவனுக்கு தொண்டர்கள், அடிமைகள். நமக்கு அவனை அடைவதே குறிக்கோள், அவனை அடைவதற்கு அவனே வழி. இதற்கு தடையாக இருக்கக்கூடிய விரோதிகள், இவற்றையெல்லாம் பற்றி நாம் நன்றாக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் அர்த்த பஞ்சகம் என்று நம்முடைய சம்பிரதாயத்திலே சொல்லுகிறார்கள். அர்த்த பஞ்சகம்னா 5 விஷயங்கள். இது எல்லாவற்றிலையும் நாம் பார்க்கலாம். ஒரு சாதாரணமான உதாரணம், ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். அதை சொன்னாலே உங்களுக்கு அர்த்த பஞ்சகம்ங்கிறது புரிஞ்சிடும். இப்போ நாம் பள்ளிக்கூடத்திலே பாடசாலையிலே படிக்கிறோம்னு வச்சுக்கலாம். இந்த பாடசாலையிலே படிக்கும் பொழுது நாம் சில விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பாடசாலையை நடத்துபவர் யார்? ஒரு பெரியவர், அவர் தான் இதையெல்லாம் முனைப்போடே இந்த பாடசாலையை நடத்துவார், ஒரு பள்ளிக்கூடத்தை நடத்துவார். நாம் இப்போ ஸ்கூலுக்கு போறோம் இல்லையா, அந்த ஸ்கூலை நடத்துறது ஒருத்தர் இருப்பார். நாம் யார்? நாம் இந்த பள்ளியிலே ஒரு மாணவன் இல்லை மாணவி. இப்போ நம்மை பத்தி நாம் நல்லா தெரிஞ்சுக்கணும். நாம் முதல் வகுப்பு படிக்கிறோமா, ரெண்டாவது வகுப்பு படிக்கிறோமா, மூணாவது வகுப்பு படிக்கிறோமா அப்படிங்கிறத நாம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, நாம் இந்த பாடசாலையில படிப்பதற்கான குறிக்கோள் என்ன? நன்றாக பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், ஞானத்தை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். அதுதான் நமக்கு குறிக்கோள். அடுத்தது, இந்த குறிக்கோளை நாம் எப்படி அடைய முடியும்? நமக்கு ஆசிரியர்கள், ஆசிரியைகள் அவர்கள் எல்லாம் சொல்லிக் கொடுப்பார்கள். அதை கேட்டு நாம் இந்த விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொள்கிறோம். இப்போ வழி அதுதான், முறையாக வகுப்பிலே அமர்ந்து கொண்டு விஷயங்களை கற்றுக்கொள்வது. இதுக்கு தடையாக விரோதியாக என்ன இருக்கும்? வேறு விஷயங்கள். நமக்கு இன்னைக்கு பள்ளிக்கூடம் போகணும், அந்த சமயம் வேற ஏதாவது விளையாட்டு போட்டி இருக்கு, அந்த விளையாட்டு போட்டியில போய் கலந்துக்கலாம்னு நமக்கு ஆசை ஏற்படும். அப்போ அதெல்லாம் தடையா இருக்கு. நம்முடைய படிப்புக்கு ஞானத்தை சம்பாதித்துக் கொள்வதற்கு அதெல்லாம் தடையாக இருக்கிறது. இப்போ இந்த 5 விஷயம் பார்த்தோம் இல்லையா? இந்த 5 விஷயத்தை தான் நாம் இப்பொழுது பாசுரங்கள் மூலமாகவும் கற்றுக்கொள்கிறோம். இதை சொல்றது தான் நம்முடைய பாசுரங்கள் எல்லாமே வந்திருக்கு. இப்ப நாம் 5 விஷயம் பார்த்தது ஸ்கூல் என்ற உதாரணத்திலே பார்த்தோம், பள்ளிக்கூடம் பாடசாலைங்கிற உதாரணத்திலே பார்த்தோம். அது எல்லாருக்கும் புரியறதா அந்த 5 விஷயம்?
இந்த பாடசாலை பள்ளிக்கூடத்தை நடத்துபவர் யார், அவரை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும். நாம் யார், நம்மை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்முடைய வகுப்பு என்ன, நாம் என்னெல்லாம் படிக்கணும், அதெல்லாம் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுக்கு மேலே மூணாவது விஷயம் குறிக்கோள். எதற்காக இங்கே படிக்கிறோம்? நல்ல ஞானம் சம்பாதித்து கொள்ளணும். எதுக்காக படிக்கிறோம்னா, நான் வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் பிற்பாடு தன்னிடையே நடக்கக்கூடியது. நமக்கு இப்ப குறிக்கோள் என்ன? ஞானத்தை சம்பாதித்துக் கொள்ளும். நல்ல ஞானம், எல்லா விதத்திலையும் கூர்மையான ஆழமான அறிவோட எல்லா விஷயங்களும் நல்லா தெரிஞ்சுக்கணும். அது நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அதுக்கு வழி என்ன? அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், ஆசிரியைகள் அவர்களை தான் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். கடைசியா அதுக்கு தடை என்ன? மற்ற விஷயங்கள் எல்லாம் தடை. நாம் இப்போ படிக்கிற நேரத்துல வேற என்னென்ன நமக்கு விளையாட்டுலேயே ஆசை இருந்தாலோ, படிக்கிற நேரத்துல மற்ற நேரம் விளையாடக்கூடாதுன்னு சொல்லலை, விளையாடலாம், அதுக்குன்னு உடற்பயிற்சி தான் அவசியம்தான். ஆனா படிக்கிற நேரத்துல விளையாடுவதுங்கிறது தடை. படிக்கிற நேரத்துல வேற டிவியை பார்க்கறது, இல்லை செல்போனையே பார்த்துட்டு இருக்கிறது, இதெல்லாம் தடைகளாக இருக்கும். இப்படி 5 விஷயம் இருக்கு. இதே போலத்தான் நாம் சம்பிரதாயத்திலையும் 5 விஷயங்கள் நம்முடைய பெரியோர்கள் நமக்கு காட்டுகிறார்கள். அதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். அது என்ன? இந்த உலகத்தை படைத்து அதை ரட்சித்து நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் பண்ணக்கூடிய பகவான், அவனை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது, இப்ப நாம் தெரிஞ்சுக்கிறோமே, நாம் யார்? நாம் ஆத்மா, நாம் எல்லாம் பகவானுக்கு அடிமைகள், தொண்டர்கள் அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், சரி அந்த பகவான் இருக்கான், நாம் இருக்கோம், அவனிடத்துல நமக்கு என்ன கிடைக்க போறது என்று கேட்டால், நம்ம குறிக்கோள் என்ன அவன் விஷயத்திலே என்றால், அவனுக்கு தொண்டு பண்ணுவது, கைங்கரியம் பண்ணுவது, இதுதான் நமக்கு குறிக்கோள். சரி, இந்த கைங்கரியம் பண்ணிட்டே இருக்கணுமே, அந்த நிலை நமக்கு எப்படி ஏற்படும்? அந்த பெருமாளுடைய அருளினாலே, பகவானுடைய அருளினாலே நமக்கு ஏற்படும். கடைசியாக அதுக்கு தடையா என்ன இருக்கு? நமக்கு இந்த உலகத்திலே உலக விஷயங்கள் நம்மை ஈர்க்கின்றன. ஏதோ ஒரு விளையாட்டை பார்க்கிறது, ஏதோ ஒரு தொலைக்காட்சி பெட்டியில உட்காந்து ஏதோ ஒன்று பார்த்துட்டு இருக்கிறது, இதெல்லாம் நம்முடைய மனதை கலக்குகிறது, நம்முடைய மனதை பெருமாள் விஷயத்திலிருந்து தள்ளி வைக்கிறது. அதனால அதெல்லாம் தடைகள் என்று இப்படி சம்பிரதாயத்திலையும் 5 விஷயம் சொல்லப்பட்டது. இந்த அர்த்த பஞ்சகம் ரொம்ப பெரிய விஷயம் இது. இருந்தாலும் உங்களுக்கெல்லாம் இப்போல இருந்தே இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் தெரியணும், பழக்கப்படுத்திக்கணும் இந்த வார்த்தைகள். அர்த்த பஞ்சகம், இது போல தத்துவத்திரயம்னு ஒரு விஷயம் இருக்கு. தத்துவத்திரயம்னா என்னது? அர்த்த பஞ்சகம். அர்த்தம்னா விஷயம், பஞ்சகம்னா 5, 5 விஷயங்கள், அது அர்த்த பஞ்சகம்னு சொல்லணும். அதே போல இன்னொரு முக்கியமான ஒரு தலைப்பு, தத்துவத்ரயம். தத்துவத்ரயம்னா என்னது? தத்துவம்னா உண்மைன்னு அர்த்தம், திரயம்னா மூணுன்னு அர்த்தம். மூன்று தத்துவங்கள், மூன்று உண்மை பொருள்கள். அது யாரெல்லாம் என்று பார்த்தால் பரபிரம்மம், பகவான், ஈஸ்வரன், அவன் ஒரு தத்துவம், உண்மை பொருள். நாம் எல்லாரும் ஆத்மாக்கள், இது ரெண்டாவது தத்துவம். மூணாவது அச்சித்து, கண்ணாலே பார்க்கக்கூடிய எல்லா பதார்த்தங்களும் ஞானமில்லாத பொருள்கள். நாம் ஆத்மாங்கிற நாம் ஞானம் உள்ளவர்கள். அதே அச்சித்துன்னா ஞானம் இல்லாதது. இப்போ மேஜை இருக்கு, நாற்காலி இருக்கு, பேனா இருக்கு, இதெல்லாம் இருக்கு. இதுக்கெல்லாம் அறிவு இருக்கான்னா அதுக்கெல்லாம் அறிவு கிடையாது. அறிவில்லாத பொருள்கள் அச்சித்துன்னு சொல்லப்படுறது. நாம் எல்லாம் அறிவுள்ள ஆத்மாக்கள், சித்துன்னு சொல்லப்படுகிறோம். நம் இந்த சித்தான ஆத்மாக்களையும் அறிவற்ற பொருள்களான அச்சேதனத்தையும் அச்சித்தையும் யார் ஆட்சி செய்கிறார், யார் கட்டுப்படுத்துகிறார்? அவர்தான் ஈஸ்வரன், பகவான், ஸ்ரீமன் நாராயணன். இப்படி மூணு தத்துவங்கள். இதெல்லாம் கொஞ்சம் சம்பிரதாயத்துல முக்கியமான விஷயங்கள். இதெல்லாம் எங்க இருக்கு நமக்கு? இதெல்லாம் எங்கேருந்து கிடைச்சதுன்னா வேதத்திலே வேதாந்தத்திலே இருக்கு, இதிகாச புராணங்கள்ல இருக்கு. ஆனாலும் நமக்கு புரிகிற மாதிரி எளிமையாக 4000 திவ்ய பிரபந்தம் என்று சொல்லக்கூடிய இந்த அருளி செயல்கள் இதிலே ஆழ்வார்கள் நமக்காக கொடுத்திருக்கார்கள். அந்த விஷயங்களை நாம் எப்படி கற்றுக்கொள்ளப் போகிறோம், எப்பொழுது கற்றுக்கொள்ளப் போகிறோம்னா, இப்ப பாசுரங்களை கற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிருக்கோமே, இந்த பாசுரங்களை கற்றுக்கொள்ளும் பொழுதே அதனுடைய அர்த்தங்களை கொஞ்சம் கொஞ்சம் நாம் பார்த்துட்டு வரோம். இன்னும் அவரவர்களுக்கு அந்தந்த தகுந்த வயது ஏற்பட, முதிர்ச்சி ஏற்படும் பொழுது மேலே இன்னும் ஆழமான அர்த்தங்கள். இப்ப நம்ம முதல் வகுப்பு, ரெண்டாவது வகுப்பு, மூணாவது வகுப்பு படிக்கும் பொழுது என்ன படிப்போம்? ஏதோ கொஞ்சம் பாடம் படிப்போம். எழுத்துக்கள், உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், இதெல்லாம் கொஞ்சம் படிப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கு அடுத்த வகுப்பு போகும்பொழுது இலக்கணம் கொஞ்சம் படிப்போம். அதுக்கு மேல இலக்கியம் படிப்போம். இது போல கொஞ்சம் கொஞ்சமா அந்தந்த வயசு வர வர நிறைய விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்படி நம்முடைய சம்பிரதாயத்திலையும் படிக்க வேண்டியது நிறைய இருக்கு. இப்ப நம்ம ஆரம்பிக்கிற நிலையில தான் இருக்கோம். பாசுரங்களை கத்துக்கிறோம். ஆனா பாசுரங்களுக்கான அர்த்தங்கள் இருக்கு, அதிலே இன்னும் ஆழமான அர்த்தங்கள் இருக்கு, ரகசிய கிரந்தங்கள் இருக்கு, அதனுடைய வியாக்கியானங்கள் இருக்கு. இப்படி நிறைய விஷயங்கள் நம்முடைய சம்பிரதாயத்துல கத்துக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அதையெல்லாம் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக கத்துக்கொண்டு நன்றாக நம்முடைய சம்பிரதாயத்தை தேர்ச்சி பெற்று சம்பிரதாய அர்த்தங்களை நன்றாக தெளிவா புரிந்து கொண்டு பெருமாளிடத்துல நல்ல பக்தியோட இருந்து நிறைய கைங்கரியங்கள் பண்ணணும். அதுக்கு இதெல்லாம் அது உயர்ந்த நிலை. அதை அடைவதற்கான அடித்தளத்தை நாம இப்போ போட்டுட்டு இருக்கோம். எல்லா இடத்துலையும் ஃபவுண்டேஷன் சொல்லுவா இல்லையா, இந்த ஃபவுண்டேஷனை தான் நாம இப்போ பண்ணிட்டு இருக்கோம். அதை நல்லா ஸ்ட்ராங்கா போட்டா தான் மேலே நிறைய விஷயங்கள் நாம் கத்துக்கிறதுக்கு சுலபமா இருக்கும். அதனால இப்போ ரொம்ப சந்தோஷம், நீங்கள் எல்லாம் இந்த பாசுரங்களை எல்லாம் கற்றுக்கொள்கிறீர்கள், அதனுடைய அர்த்தங்களை கற்றுக்கொள்கிறீர்கள். அதே போல நம்முடைய குரு பரம்பரை, ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள், அவர்களுடைய வைபவங்கள், அதை ரொம்ப அழகா கதைகளாக இங்கே நமக்கு எல்லாரும் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதை நீங்கள் ஆழமாக கவனித்து நன்றாக அந்த அர்த்தங்களை எல்லாம் மனதிலே கேட்டு தெரிந்து கொண்டு தெளிவு பெற்று நன்றாக ஆழ்வார்களுடைய பெருமைகள், ஆச்சாரியர்களுடைய பெருமைகள் இதையெல்லாம் மனதிலே வாங்கிக் கொள்ளணும். நீங்களும் இதெல்லாம் நன்றாக சொல்லுகிறீர்கள்ங்கிறதையும் அடியேன் கேள்விப்பட்டேன். அதை 50வது வகுப்பு நடந்த பொழுது அந்த செஷன்ல அடியேனும் கலந்துண்டு நீங்க எல்லாரும் சொன்னதையும் கேட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எல்லாருமே ரொம்ப நன்றாக விஷயங்களை கிரகித்து கொண்டு நன்றாக சொல்லுகிறீர்கள். இதே போல மேலும் மேலும் தொடர்ந்து பாசுரங்களையும் அதனுடைய அர்த்தங்களையும் குரு பரம்பரை, ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் சரித்திரங்களை நன்றாக தெரிந்து கொண்டு மேலும் மேலும் சம்பிரதாய கைங்கரியங்களையும் ஈடுபடணும். பாசுரங்கள்லாம் கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ நம்முடைய கிரகத்திலேயே அந்த பாசுரங்களை தினமும் கூட சொல்லி பார்க்கலாம். காலையில தீர்த்தமாடிட்டு பெருமாள் சன்னதிக்கு முன்னாடி உட்கார்ந்து கொண்டு இந்த பாசுரங்களை எல்லாம் தெரிந்த அளவுக்கு பாசுரங்களை சொல்லி சொல்லி பழக்கப்படுத்திக்கலாம். அப்பதான் நல்லா மனப்பாடமாகும். ஏன்னா கத்துக்கொண்டு அதை புஸ்தகம் பார்த்து சொல்றதுங்கிறது இருக்கக்கூடாது. கத்துக்கொள்றது நமக்கு ஆரம்பத்துல, அதுக்கு பிறகு புஸ்தகம் பார்க்காம மனப்பாடமா சொல்லணும் எல்லா பாசுரங்களையும். அதுக்கு நம்ம பயிற்சி எடுத்துக்கொண்டே இருக்கணும். பாசுரங்கள் கத்துக்கொண்ட பாசுரங்களை மீண்டும் மீண்டும் சொல்லி சொல்லி பார்க்கணும். அதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.